காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் தனியார் காதி நிறுவனத்தில் காந்தி ஜெயந்தியையொட்டி 1 ரூபாய்க்கு வேட்டி வழங்கியதால் அலைமோதிய கூட்டம். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் காவல் நிலையம் எதிரில் தனியார் காதி நிறுவனம் இயங்கி வருகிறது. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கதர் ஆடைகளை மக்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் 1 ரூபாய்க்கு வேட்டி விற்பனை எனவும் முதலில் வரும் 200 நபர்களுக்கு மட்டும்தான் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. விற்பனை துவங்கியதும் திருநள்ளாறு பகுதி மக்களுடன் கோவிலுக்கு வந்த வெளிமாநில பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் என வேட்டி வாங்க அங்கு குவிந்தனர். இதனால் அக்கடையில் கூட்டம் அலைமோதியது. 30 நிமிடங்களிலேயே 200 வேட்டிகள் விற்று தீர்ந்தன. முன்னதாக மகாத்மா காந்தியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இக்கடையில் கடந்த ஆண்டும் காந்தி ஜெயந்தி அன்று இதேபோன்று 1 ரூபாய்க்கு வேட்டி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 1 ரூபாய்க்கு வேட்டி வழங்குவது விளம்பரத்திற்காக இல்லை எனவும், இன்றைய தலைமுறையினர் வேட்டி கட்டுவதை ஊக்குவிக்கும் வகையிலும் கதர் விற்பனையை அதிகரிக்கும் வகையிலும் இதை செய்து வருவதாக கடையின் உரிமையாளர் தெரிவித்தார்.
இந்த வருஷம் இது எங்களுக்கு 4வது வருஷமா இந்த மகாத்மா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நாங்க 1 ரூபாய்க்கு வேஷ்டி கொடுக்குறோம். இந்த 1 ரூபாய்க்கு வேஷ்டி கொடுக்குற நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் வேஷ்டி கட்டணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான். ரெண்டாவது கைத்தறியை அதிகப்படுத்தணும். இதுதான் எங்களோட குறிக்கோளா நாங்க வந்து இதை பண்ணிட்டு இருக்கோம். அனைவரும் இது வந்து 1 ரூபாய்க்கு வேஷ்டி கொடுக்குறாங்க விளம்பரம்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. விளம்பரம் இல்ல, விளம்பரத்தை தவிர்த்து அனைவரும் வேஷ்டி கட்டணும். இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன் வந்து வேஷ்டி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க இதை வந்து நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் இது எங்களோட 4வது வருஷம். நல்லபடியா இதை நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு சேவையா தான் செய்யறோம். அதனால இதை பாக்குற அனைவரும் வேஷ்டி கட்டணுங்கிறது என்னோட கோரிக்கை. இந்த தீபாவளிக்கு எல்லாரும் கதர் உற்பத்தியை எல்லாரும் ஆதரவு தெரிவிங்க. நன்றி.